நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாருக்கும் எல்லாம் தெரியாது, தெரிஞ்சுதான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனந்தமாக இருப்பதற்கு அறிவாக இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. நான் விட்டதை என் புள்ள பிடிச்சிருச்சுன்னு ஒரு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை ஒரு மணி நேரம் பார்க்கிற தந்தை எனக்கு ஒரு காவியமாக தெரிகிறார்.
சார், அவர் இன்னும் நைன்டிஸ்லயே இருக்காரு சார், ஃபியூச்சருக்கு வர மாட்டேங்கிறாரு சார். அதான் சார் பிரச்சனை.
ஓகே, அந்த லட்சுமி சிராமிக்ஸ் அந்த கிஃப்ட் எடுத்துட்டு வாங்க. நிகழ்ச்சி முடியும் போது தான் நான் பரிசு கொடுப்பேன், நிகழ்ச்சி நடக்கும் போதே கொடுக்குறேன். கொண்டாங்க. நான் பார்த்த சிறந்த தந்தைகளில் ஒருவர் இவர். உண்மை என்னன்னா, இப்படிப்பட்ட ஒரு தந்தைக்கு நம்ம வந்து இவர் எப்படி அடையாளப்படுத்துங்கிற தவிப்புல டப்புன்னு தூக்கி அவருக்கு பரிசு கொடுத்தோம். ஆனா நீங்க அதுல வெள்ளி ஆயிருவீங்க நான் நினைச்சு கூட பார்க்கல.
இல்ல சார், நிஜமா சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தான் சார் thank பண்ணி இப்ப வரைக்கும் உங்களை தான் சார் நான் நினைச்சிட்டே இருக்கேன். ஏன்னா நான் இவருக்கு உடம்பு சரியில்லை சார் கொஞ்சம். நான் எப்பயுமே இவருக்கு சேலரி போகணும், ஆஃபீஸ் போகணும், ஒர்க் பண்ணணும், சம்பாதிக்கணும், லீவ் போடக்கூடாது, இந்த மாதிரி தான். அந்த ஷோக்கு இவருக்கு கூப்பிடும்போது கூட எனக்கு கோவம் தான் சார் வந்து. ஒரு நாள் எனக்கு சேலரி போச்சு அப்படிதான் வந்திருந்தேன். நீங்க சொன்ன வாட்டி தான் சார், ஓ லைஃப்ல இன்னொரு சைடு இருக்கு, நான் பணம் சம்பாதிக்கணும், இவரை காப்பாத்தணும், அந்த மைண்ட் மட்டும்தான் இருக்கும், பாப்பாக்கு ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு. இப்பதான் சார் நிஜமா இந்த ஒரு த்ரீ மந்த்ஸா தான் லைஃபே லவ் பண்ணி நான் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன் சார்.